Friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் அச்சிரப்பாக்கம் அப்படின்ற பகுதியில் வீற்றிருக்கக்கூடிய ஆட்சீஸ்வரரை நம்ம தரிசிக்க வந்திருக்கோம். இந்த ஆலயத்துடைய தனி சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இங்கே வீற்றிருக்கக்கூடிய இறைவன் சுயம்புவாக தோன்றினார் அப்படின்ற வரலாறு சான்றுகளும் இருக்கு. இங்கே கருவறையில் ரெண்டு கருவறை இருக்கு. ரெண்டு சிவலிங்கங்களை வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் Bhairava view seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இப்ப இந்த ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆட்சீஸ்வரர் அப்படின்னா ஆட்சி புரியக்கூடிய ஆற்றல். இந் முதல்ல இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டா என்னென்ன நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டு அதற்கு அப்புறமாக இந்த தலத்துடைய தல வரலாறை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு. இப்ப இந்த ஆலயத்துடைய சிறப்புகள்ல ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியது ஜெயலலிதா அம்மாவும் அடிக்கடி இங்க வந்து வழிபட்டதுக்கான சான்றுகளும் இருக்கு. அவங்க ஆட்சியில எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி அந்த காலகட்டத்துல அவங்க இங்க வந்து இங்க வீற்றிருக்கக்கூடிய இறைவனை வணங்கி தன்னுடைய பதவியை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்றதும் தகவல்களும் இருக்கு. அடுத்ததாக இந்த ஆலயத்துல வந்து இந்த இறைவனை தரிசிக்கும் பொழுது நமக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும் அப்படின்றது. நம்ம எந்த துறையில வீற்றிருக்கோமோ அதற்கு அவங்களுக்கு அந்த தகுதியை வந்து மேம்படுத்தக்கூடியதாகும். பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இழந்த பதவி கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சிலவங்க நம்ம செஞ்சிட்டு இருப்போம், அந்த வேலை ஒரு சில காரணத்துக்காக நம்ம கைவிட்டு பறி போயிருக்கும், அந்த பதவியை மீட்டு கொடுக்க சொல்லி இந்த இறைவனை வந்து வேண்டிக்கிறதும் தனிச்சிறப்பு. அதே போல இங்கே வீற்றிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது கல்வி கேள்வி ஞானங்கள் வந்து நமக்கு அதிகரிக்கும் அப்படின்றதும் இந்த ஆலயத்துடைய தனிச்சிறப்பு. இங்க பெரும்பாலும் அமாவாசை தோறும் வந்து சிறப்பு வழிபாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இங்க கலந்துட்டா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்னா தோஷங்கள், ஜென்ம வினைகள், தொழில் தடைகள், மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இப்ப இந்த ஆலயத்துடைய தல வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இடம் இருந்து வரம் பெற்ற திரிபுரன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கமலாக்ஷன், அடுத்தது வித்வன்மாலி, தாரகன் அப்படின்ற மூன்று அசுரர்கள் சேர்ந்து கொண்டு தேவர்களை ரொம்ப கொடுமை செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த கொடுமையை தாங்கி கொள்ள முடியாத இந்த தேவர்கள் சிவபெருமான அணுகி தேவர்களுடைய வேண்டுதல்களை வந்து சொல்றாங்க. எங்களால இவருடைய தொல்லைகள் தாங்க முடியல, நீங்க தான் எதனா செய்யணும்னு சொல்லிட்டு இவங்களுடைய வேண்டுதலுக்கு மனம் இறங்கி வந்த சிவபெருமானும் என்ன பண்ணியிருக்காங்க, வானுலகு மற்றும் பாதாள உலகு இந்த ரெண்டு உலகத்தையும் ஒன்னா சேர்த்து தேராக மாத்தி அந்த தேர்ல ஏறி அசுரர்களை அழிக்கிறதுக்காக போறாரு. ஆனா கொஞ்ச தூரம் போகும் பொழுதே அந்த தேருடைய அச்சு வந்து முறிஞ்சது. அடுத்தது அதே போல சிவபெருமானுடைய துணையை நம்மளோட இருக்கும் பொழுது வேறு எந்த தெய்வத்தை நம்ம வணங்கணும் அப்படின்ற அலட்சிய காரணமாக அவங்களும் வந்து விநாயக பெருமான வழிபடலை. எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, விநாயக பெருமானை நினைத்து நீ ஏன் இந்த வேலையில எங்க கூடயே இருந்து இந்த வேலையில எங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும், இடையில ஏற்படக்கூடிய விக்னங்கள் அனைத்தையும் களையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்னேஸ்வரனை நினைச்சு வழிபாடு செய்யணும். சிவபெருமானும் வந்து அந்த விநாயக பெருமானை வந்து நினைச்சு வழிபடலை, அவர்கிட்ட வந்து சொல்லலை. அதே போல தேவர்களும் சிவபெருமானே நம்மளோட இருக்கும் பொழுது விநாயக பெருமானை வந்து வழிபடணுன்ற எண்ணமும் அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு தோணலை. சிவ அதனால என்ன பண்ணியிருக்காரு விநாயக பெருமான், அந்த சிவபெருமான் சென்று கொண்டிருந்த அந்த தேருடைய அச்சம் முறிச்சிட்டார். அப்ப அந்த தேருடைய அச்சு அந்த முடிஞ்சதால அந்த இடத்த விட்டு நகர முடியல. சிவபெருமானுக்கு உடனடியாக ஞாபகம் வந்தது, நம்ம விநாயக பெருமானிடம் நம்ம வந்து சொல்லிட்டு வரலையே அப்படின்றது வந்து அவருக்கு தோணுச்சு. அப்ப வந்து விநாயக பெருமானை நினைச்சு சிவபெருமானும் ஒரு கணம் வந்து நினைச்ச காரணத்தால அந்த தேருடைய அச்சும் வந்து சரியாகி அந்த தேரும் செயல்பட தொடங்கியது. அதனால் தந்தையாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் விநாயக பெருமானை நினைத்து அந்த வழிபாடுகளை பண்ணாத காரணத்தாலும் இந்த ஒரு உண்மையை இந்த உலகத்துக்கு பறைசாற்றக்கூடிய விதமாகவும் இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அந்த இடத்துல அச்சு அப்படின்னாலே தேருடைய அச்சு அப்படின்றது புரியுது. இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுதும், அடுத்தது பாகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த தேருடைய அச்சு இருபட்ட இடம் அப்படின்னா முறிஞ்சு போன இடமாக இருக்கக்கூடிய இடத்தை தான் அச்சிறுப்பாக்கம் அச்சிறுப்பாக்கம் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக அச்சரப்பாக்கமாக வந்து காலப்போக்கில் மாற்றிடுச்சு. அடுத்தது இங்கு வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான ஆட்சீஸ்வரர் அப்படின்ற பெயராலையும் ஆட்சிபுரீஸ்வரர் அப்படின்ற பெயராலையும் நம்ம வந்து அழைக்கிறோம். அடுத்தது அதே போல பாண்டிய மன்னரும் என்ன பண்ணியிருக்காரு, இங்க தேர்ல வரும்பொழுது இதே இடத்துல அச்சு வந்து முறியப்பட்டிருக்கு. அங்க வந்து ஒரு தங்க உடும்பு வந்து போறதை பார்த்திருக்காரு. அந்த தங்க உடும்பு மேல ஆசை கொண்டு அந்த தங்க உடும்பு போற வழியில போகும்பொழுது ஒரு மரத்துக்கு அடியில போய் பூந்திருக்கு. அந்த தங்க உடும்பு எவ்வளவு நோண்டி பார்த்தாலும் வந்து கிடைக்கல. எவ்வளவு நோண்ட நோண்டாவும் வந்து அங்க வந்து அந்த உடும்புடைய உருவம் கிடைக்கல. அதனால உம் அந்த டைம்ல அங்க இருந்து சிவ இருந்து சிவபெருமான் சுயம்புவாக தோன்றி நானே உனக்கு காட்சி கொடுத்து எனக்கு இங்க வந்து ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்றத சொல்றதுக்காக உடும்பு வடிவுல நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மூலியமாகவும் இந்த இடத்துக்கு வந்து அச்சிரப்பாக்கம் அப்படின்ற பெயரும் வந்து வந்திருக்கு. ரெண்டு இடத்துலயும் வந்து தேருடைய அச்சு வந்து இருபட்ட காரணத்தால இங்க வந்து அந்த மாதிரியான பெயர் காரணம் கொண்டிருக்கு. அதே போல இங்க வீற்றிருக்கக்கூடிய இறைவனும் ரெண்டு மூலஸ்தானத்துல நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஒண்ணு பார்த்தோன்னா ராஜகோபுரத்துக்கு நேரா வந்து உமையை ஆட்சீஸ்வரர் அப்படின்ற பெயராலையும் வந்து இங்க வந்து காட்சி கொடுக்குறாங்க. இந்த உமை ஆட்சீஸ்வரரை நம்ம வந்து வழிபடும் பொழுதும் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதே போல இங்க இருக்கக்கூடிய நந்தி பகவான் வந்து கொடிமரத்துல இருந்து கொஞ்சம் சற்று விலகியும் இருக்காங்க. அடுத்தது இங்க வீற்றிருக்கூடிய அம்பாளுடைய பெயர் என்னவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இங்க ரணகிரி அம்மன் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. அடுத்ததாக பார்த்தா சிவபெருமானுடைய தேர் அச்சையை முறிச்ச காரணத்தால இங்க வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அச்சுமுறை விநாயகர் அப்படின்ற பெயருமே இருக்கு. இந்த சன்னதியில மேற்கு திசை பார்த்தபடி அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகராகவும் திகழறாரு. இந்த விநாயகர் பெருமானை நம்ம தரிசிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய செயல்கள் என்னென்ன செய்யறோம் அது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும் அப்படின்றதும் இருக்கு. அடுத்தது இந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவங்க சீனிவாச பெருமாளும் அலமேலு மங்கா தாயாருமே வந்து இங்க வீற்றிருக்காங்க. தனி சந்நிதியில இங்க வீற்றிருக்கக்கூடிய கோபுரங்கள் எல்லாமே பிரகாரங்கள் எல்லாமே ஐந்து நிலை கொண்ட பிரகாரமாக இருக்கு. அடுத்ததாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த ஆலயத்துல வந்து நம்ம வந்து நம்மளுடைய கர்மா, நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய சித்திரகுப்தருக்குன்னு தனியாக ஒரு பீடம் இருக்கு. அதுவும் வந்து உருவ வழிபாடு இல்லாம பீடம் மட்டும் வச்சு அங்க வந்து வழிபாடு பண்ணக்கூடிய வழியும் இருக்கு. அதனால இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறது உறுதி. அதே போல இங்க சுத்தி நிறைய பரிவார தெய்வங்கள் இருக்கு. நவகிரகங்கள், பைரவர், அந்த மாதிரி எல்லாருமே இங்க வந்து நமக்காக அருள் பாவிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனீங்கன்னா உங்க தலையெழுத்தையே மாத்தக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.